இந்த சூழலை காப்பதிலும் குடும்பத்தை காப்பதிலும் பெண்களின் பங்கு அதிகம். நம்ம நினைச்சா எதையும் செய்ய முடியும். இயற்கை தன்னைத்தானே சுழற்சி பண்ணிக்குது எல்லா விஷயத்திலும். அந்த சுழற்சியை தடுக்கிற மாதிரியான விஷயங்களை தான் ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் பண்ணிட்டு இருக்கிறோம். ஒரு ரெண்டு மூணு மீட்டிங்கா இப்ப இந்த சேஃப் ஹேண்ட்ஸோட சேர்ந்து நானும் போகும்போது என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது இவங்க வீட்டுல ஏசி இல்லைன்னு சொல்றாங்க. ஏசி இல்லாமலாம் வாழ முடியும் சார், காத்து இல்லாம வாழ முடியாது, தண்ணி இல்லாம வாழ முடியாது, உணவு இல்லாம வாழ முடியாது. நம்ம அதை பார்க்கணும். இந்த பூமி நமக்கு மட்டுமே சொந்தம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். நிச்சயமா அது கிடையாது. நம்ம எல்லாம் இங்க வந்த ஒரு டூரிஸ்ட் வந்தோம், ஒரு பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம், ஐம்பது வருஷம், அறுபது வருஷம் அவரவர் செயல்பாடுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்ந்துட்டு போக போறோம். வீட்டுக்கு ஒரு மரம் வளருங்கன்னு சொல்றாங்க, அதுவே நம்மளால செய்ய முடியல. அந்த அம்மா ஆயிரக்கணக்கான மரங்களை உருவாக்கி ஒவ்வொரு மரம் செடி கொடிகளை பத்தின தெரிஞ்சிருக்காங்க. உங்களுக்கு தெரியாமையே பலவிதமான ஆயிரக்கணக்கான கெமிக்கல்ஸ் உங்க பிளட்லயும் கலந்துருச்சு, இன்னைக்கு அம்மாவோட பால்ல கலந்துருச்சு, உங்க மூளை வரைக்கும் அந்த நெகிழியோட துகள்கள் போய் உட்காந்துட்டு இருக்கு. வருஷம் முன்னூத்தி அறுபது நாள் நல்லா இருந்துட்டு ஒரு நாலு நாள் மட்டும் இவ்வளோத்தையும் பொல்யூட் பண்ணீங்கன்னா அது இன்னும் தொடர்ந்து வரப்போற இருபது ஆண்டுகளுக்கு உரிய மக்களோட வாழ்க்கையே பாதிக்கப்படுது. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஆஹ் இந்த நிகழ்ச்சிக்கு பெண்களை எல்லாம் அழைத்து சிறப்பு செய்யற இந்த அமைப்புக்கு மிகப்பெரிய நன்றி. என்னையும் ஒரு ஆளுமை மிக்கவளா நீங்க கொண்டுட்டு போறீங்க அப்படிங்கிறது வந்து மிக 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 ஆஹ் மகிழ்ச்சியான ஒரு விஷயம் எனக்கு. ஆஹ் பெண்கள் எல்லா இடங்கள்லையும் ஆளுமை மிக்கவர்கள் தான். அதனாலதான் இந்த உலகம் சுரண்டுட்டு இருக்கு. ஒவ்வொரு வீட்டுல இருக்கிற ஒவ்வொரு பெண்ணுமே ஆளுமை மிக்கவள் தான். அது அவளுக்குள்ள தெரிய மாட்டேங்குது. நம்ம என்ன செய்யறோம், நம்ம என்ன செய்ய போறோம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கான விழிப்புணர்வு இல்லை. நான் வந்து அரசு கலை கல்லூரியில இணை பேராசிரியராக வேலை பார்க்கிறேன். நான் வந்து இந்த வேதியியல் துறையை எடுப்பேன் அப்படிங்கிறது நான் யோசிக்கல, பேரண்ட்ஸ் யோசிச்சது. ஆளுமை மிக்க பதவிகளுக்கு போகணும், அந்த மாதிரியான தேர்வு எழுதணும்னு நினைச்சிட்டு இருந்த நான் சுத்தமா மாறி ஒரு ஆசிரியர் பொறுப்பை ஆஹ் கடவுள் எனக்கு கொடுத்ததோட பின்னணி என்னன்னு பார்த்தா, நான் இந்த சுற்றுச்சூழலுக்காக நிறைய விஷயங்களை மாணவர்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது அவரோட முடிவாக இருந்திருக்கு. அதனாலதான் இந்த துறையில, அது குறிப்பா நான் வேதியியல் துறையில இருக்கிறதுனால என்னுடைய பட்ட ஆராய்ச்சி படிப்பு பிஹெச்டி பண்ணும்பொழுது நான் தேசிய தொழில்நுட்பம் N I T National Institute of Technology திருச்சியில நான் பண்ணினேன். அப்படி பண்ணும்பொழுது அந்த ரிப்போர்ட்ல நான் எழுதின ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சுற்றுச்சூழலால நிறைய பாதிப்புகள் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறோம். ஒரு நாற்பது வருடங்களாக உலகம் ஃபுல்லா பேசிக்கிட்டே இருக்கிறோம். ஆனா இதுல எந்த ஒரு முடிவுமே இன்னும் நம்ம எட்டலை. சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸுங்கிறதுல நிறைய கோல் சொல்லியிருக்காங்க. ஆனா ஒரு கோலை கூட நம்ம ரீச் பண்ண மாதிரியே எனக்கு தெரியல. அதுக்கு மிக முக்கிய காரணம் ஆஹ் அதிக மக்கள் தொகை அப்படிங்கிற ஒரு சொல்யூஷன்ல கொடுத்துட்றாங்க. உலக அளவுல பெரிய மாநாடுகள் நடக்குது, எல்லாமே அந்த மாதிரியே சொல்லிடுறாங்க, மக்கள் தொகை தான் இதுக்கு பெரிய காரணம் அப்படின்ட்டு. அப்ப நம்ம என்ன பண்ணலாம், ஒரு இண்டிவிஜுவலா நம்மளால என்ன பண்ண முடியும்? அதுவும் குடும்ப பொறுப்புள்ள ஒரு பெண்ணாக இருந்துகிட்டு ரொம்ப வசதிகள் கிடையாதுங்கிறப்ப நம்ம இந்த சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்கு என்னெல்லாம் செய்ய முடியும் நம்மளால அப்படின்னு யோசிச்சா, நான் அதுல கொடுத்த அந்த ஒரு சொல்யூஷன், இந்த சுற்றுச்சூழல் பாதிப்பால அதிகம் பாதிக்கப்பட போறது இளைஞர்கள் தான். அடுத்த ஜெனரேஷன். இப்ப அடுத்த ஜெனரேஷன் வந்துட்டாங்க, அதுக்கு அடுத்த ஜெனரேஷன் கூட வரப்போறாங்க. சோ வயசானவர்கள்ட்டையும் படித்தவர்கள்ட்டையும் விழிப்புணர்வு ஏற்படுத்துறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஆனா நாளைய சமுதாயம் இதெல்லாம் எப்படி பாதிக்கப்பட போறாங்க அப்படிங்கிறப்போ நேரடியா நம்ம பள்ளிகளுக்கும் கல்லூரிகள்ல இருக்கிற மாணவர்களுக்குமே நம்ம விழிப்புணர்வை கொடுக்கணும். முதல்ல நம்மளுக்கு தேவை விழிப்புணர்வு. நம்ம என்ன செய்கிறோம்? அதிகப்படியா இந்த பூமியை ஒவ்வொரு இண்டிவிஜுவலுமே சுரண்டிட்டு இருக்கோம். மற்றவங்க வந்து பூமியை சுரண்டுறாங்க, காட்டை சுரண்டுறாங்கன்னு சொல்றோம். பட் நம்மளோட தேவைக்கு அதிகமான நிறைய விஷயங்களை நம்ம வாங்கிட்டு இருக்கிறோம். இந்த இயற்கையோட ஒன்றி போகாம அதையே நம்ம மாற்றுகிறோம். இயற்கை தன்னைத்தானே சுழற்சி பண்ணிக்குது எல்லா விஷயத்திலும். அந்த சுழற்சியை தடுக்கிற மாதிரியான விஷயங்களை தான் ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் பண்ணிட்டு இருக்கிறோம். ஏசி இல்லை அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லை சார். எங்க கல்லூரியில படிக்கிற மாணவர்கள் யார் வீட்லயும் ஏசி இல்லை. ஒரு ரெண்டு மூணு மீட்டிங்கா இப்ப இந்த சேஃப் ஹேண்ட்ஸோட சேர்ந்து நானும் போகும்போது என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது இவங்க வீட்டுல ஏசி இல்லைன்னு சொல்றாங்க. ஏசி இல்லாமலாம் வாழ முடியும் சார், காத்து இல்லாம வாழ முடியாது, தண்ணி இல்லாம வாழ முடியாது, உணவு இல்லாம வாழ முடியாது. நம்ம அதை பார்க்கணும். நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேர் இந்த மூன்றுக்காகவும் போராடிட்டு இருக்கிறாங்க. நம்ம இந்த மூணையும் வசதி படைத்தவர்கள் டிஸ்டர்ப் பண்ணி குறைச்சிட்டு இருக்கிறோம், அசுத்தம் பண்ணிட்டு இருக்கிறோம். நாளை தலைமுறை எப்படி இந்த பூமியில வந்து வாழ்வாங்கன்ற ஒரு எண்ணமே இல்லாம நம்ம இருக்கிறோம். இந்த பூமி நமக்கு மட்டுமே சொந்தம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். நிச்சயமா அது கிடையாது. நம்ம எல்லாம் இங்க வந்த ஒரு டூரிஸ்ட் வந்தோம், ஒரு பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம், ஐம்பது வருஷம், அறுபது வருஷம் அவரவர் செயல்பாடுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்ந்துட்டு போக போறோம். ஆனா நம்ம அந்த பூமியோட வயசை பார்க்கும்போது நம்மளுடைய இருக்கக்கூடிய காலம்ன்றது ரொம்ப கம்மி. அதை யோசிக்காம பொருட்களை வாங்கி குவிக்கிறது, பூமியை டிஸ்டர்ப் பண்றது, நிலத்தடி நீரை ரொம்ப அதிகமா சுரண்டி எடுக்கிறது, மழை நீர் உள்ள போகாம தடுத்து வைக்கிறோம் நிறைய விஷயங்கள்ல. எல்லா இடங்கள்லயும் சிமெண்ட் ரோடு, வீட்டுக்குள்ளேயும் சிமெண்ட். ஏன்னா என்னால கிளீன் பண்ண முடியல, என்னால கூட்ட முடியல. மழை நீர் தான் சார் உயிர் நீர். மழை இல்லைன்னா நம்ம யாருமே உயிரோடு இருக்க முடியாது. சூரியனோட ஒளியும் மழை நீரும் தான் நம்மளுக்கு முதல் உணவு. அதை நீங்க தடுத்துட்டு நீங்க என்ன பண்ண முடியும்? வெறும் ஏசி ரூம்லயும் ட்ரெஸ்ஸும் நகையும் வச்சுக்கிட்டு எப்படி வாழ்வீங்க? பசிச்சா நம்ம அதை சாப்பிட முடியுமா? நகைகளை சாப்பிட முடியுமா? துணிமணிகளை சாப்பிட முடியுமா? ஒவ்வொரு பொருளும் மண்ணோட மக்கக்கூடிய விஷயமா நம்மளுடைய முன்னோர்கள் வாழ்ந்தாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம அப்படி வாழல. நம்ம வே மண்ணோட தன்மையை மாற்றக்கூடிய மாதிரி நம்மளுடைய நெகிழிகளை தொட்ட தொண்ணூறுக்கும் யூஸ் பண்றோம். அப்ப நான் இந்த குழந்தைங்களை தான் பார்த்தேன், இதுங்க தான் நாளைக்கு ரொம்ப சஃபர் ஆக போறாங்க. இது பிற்பாடு பிறப்புன்றதே இல்லாம போறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமா போய்கிட்டு இருக்கு. அதை தாண்டி இப்பொழுது செல்போன், செல்போன் இல்லாத ஒரு குழந்தைங்களை நம்ம பார்க்கவே முடியல. இது அடுத்தது உயிர்கொல்லி. நிறைய பேர் வந்து விவசாயத்துல உயிர்கொல்லி, பூச்சிக்கொல்லிகளை தெளிச்சு உயிரை கொல்றாங்க. அதை நம்ம தடுக்கணும்னு நினைச்சு நிறைய பேர் போராடினாங்க. படிப்பறிவில்லாத பெண்மணி துளசி கவுடாங்கிறவங்க கர்நாடகாவுல ஒரு அறுபது எழுபது வருஷம் பாடுபட்டு ஒரு காட்டை உருவாக்கியிருக்காங்க. அவருக்கு பத்மஸ்ரீ அவார்ட்லாம் கொடுத்தாங்க. மோடியும் அவங்க அந்த அம்மா காலையில எல்லாம் விழுந்தாங்க. படிப்பறிவு இல்லாதவங்க, ஆனா காட்டை பற்றி தெரிஞ்சவங்க, காட்டுல இருக்கிற எல்லா மரம் செடி கொடிகளையும் தெரிஞ்சவங்க. நம்ம இன்னைக்கு வீட்டுக்கு ஒரு மரம் வளருங்கன்னு சொல்றாங்க, அதுவே நம்மளால செய்ய முடியல. அந்த அம்மா ஆயிரக்கணக்கான மரங்களை உருவாக்கி ஒவ்வொரு மரம் செடி கொடிகளை பத்தின தெரிஞ்சிருக்காங்க. என்சைக்ளோபீடியா ஆஃப் the ஃபாரஸ்ட்னு படிப்பறிவு இல்லாத ஒரு லேடியவே சொல்றாங்கன்றப்போ, அப்ப நான் என்ன செய்யணும் இந்த இடத்துல? இவ்வளோ படிச்சிருக்கேன், என்னோட பங்களிப்பு என்ன? எல்லாருக்கும் குடும்பம் இருக்கு, குழந்தைங்க இருக்கு. அதை தாண்டி இந்த இயற்கைக்கும் அடுத்து வர ஜெனரேஷனுக்கு நான் என்ன செய்ய முடியும்? கடந்த ஒரு பதினெட்டு வருடங்களாக முதல் ஒரு விழிப்புணர்வை நான் நடத்தணும்னு நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் திருச்சியில இருக்கிற டைரக்டர்கிட்ட கேட்டப்ப அவர் எனக்கு ஒரு அமௌண்ட் கொடுத்து நீங்க இந்த இதை நடத்துங்க, நல்ல ஒரு நிகழ்ச்சி அப்படின்னாரு. பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடியே நான் சொல்றேன். ஒரு ஐந்து பள்ளிகள், இரண்டு கல்லூரிகள் எடுத்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு மாணவர்களுக்கான விழிப்புணர்வை கொடுத்தோம். நிறைய சொல்லும் பொழுது அந்த இதை எக்ஸ்பிளைன் பண்ணும் பொழுது அந்த குழந்தைங்கெல்லாம் புரிஞ்சுட்டு இது மாதிரி எங்களுக்கு யாரும் சொல்லலை. அன்னைக்கு சொன்னப்ப அந்த குழந்தைங்களாம் இப்ப முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல இருப்பாங்க. இதை இன்னும் தொடர்ந்து நம்ம செய்யணும். ஆல் இண்டியா ரேடியோ மூலமா வர சூழல் காப்போம் எல்லா நிகழ்ச்சிகளையுமே நம்ம சொல்றோம். ஆனாலும் அதை தாண்டி எப்ப எல்லாம் சந்தர்ப்பம் கிடைச்சி எந்த கால் கல்லூரியிலையும் எந்த பள்ளியிலையும் பேச கூப்பிட்டாங்கன்னா அந்த டாபிக் பத்தி பேசிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் சுற்றுச்சூழலை பத்தியும் சொல்லிடுவேன். சில பேர் சுற்றுச்சூழலுக்காகவே கூப்பிடுவாங்க. லாஸ்டா ஒரு இதயா கல்லூரிக்கு போகும்போது ஐயாவோடையும் நானும் போயிருந்தோம். ஸோ நாளைக்கு பாதிக்கப்பட போறது பெண்கள். இன்னைக்கு உலக மகளிர் தினம் கொண்டாடுறீங்க, எல்லாமே கொண்டாடுறீங்க. இந்த சூழலை காப்பதிலும் குடும்பத்தை காப்பதிலும் பெண்களின் பங்கு அதிகம். நம்ம நினைச்சா எதையும் செய்ய முடியும். ஸோ ஒவ்வொரு பெண்ணுமே அந்தந்த வீட்டில் இருக்கிற குழந்தைங்கள்ட்ட நம்ம என்னெல்லாம் சொல்லணும்னா இந்த சுற்றுச்சூழலை நம்ம பாதுகாக்க முடியும். எதுவுமே நம்ம நினைச்சோன்னா கையில கிடைச்சிருச்சுன்னா அப்புறம் அந்த விஷயத்துக்கு மதிப்பே இருக்காது. கொஞ்சம் போராடணும். வீடா இருந்தாலும் சரி, மற்ற இடங்களா இருந்தாலும் சரி, நம்ம வந்து கொஞ்சம் போராடி தான் வரணும். அந்த வகையில நீங்க எல்லாரும் உங்களை அறிமுகப்படுத்திக்கிட்டு ஒவ்வொருத்தரோட விஷயத்தையும் சொன்னீங்க. என்னுடைய விஷயம்னு பார்க்கும்பொழுது எனக்கு பெரிய போராட்டம் ஆஹ் வீட்டுல இல்லை. ஆஹ் நான் சில விஷயங்களை சந்தித்தது, நான் சந்திச்ச இந்த பிரச்சனைகளை மற்றவர்கள் சந்திக்க கூடாது, குறிப்பா பெண் குழந்தைகள் சந்திக்க கூடாது. இந்த சூழலை பாதுகாக்கிறதுல பெண்களோட பங்கு அதிகம் அப்படிங்கிறத தாண்டி சூழலை வீணாக்குவதிலும் பெண்களோட பங்கு இருக்கு. அவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் தான் கொஞ்சம் ஆஹ் சூழலை மாற்றுது. ஸோ நம்ம வந்து பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் இதை நல்லபடியா கொண்டு போய் சேர்த்தோம்னா ஓரளவுக்கு அவங்களோட லைஃப்ல ஹெல்த் இஷ்யூஸ் வராம பார்த்துப்பாங்க. அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல தான் நான் வந்து இந்த விழிப்புணர்வை தொடங்கினது. ஆஹ் அதை தாண்டி நான் ஒரு வேதியியல் துறை பேராசிரியரா இருக்கிறதுனால என்னால சில விஷயங்களை மற்ற பெண்கள் புரிந்துக்கிறத விட ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். இந்த ஹெல்த் இஷ்யூஸ் இதனாலதான் வந்திருக்கு, இந்த பிரச்சனையை நம்ம எப்படி கையாளணும், அப்படி நம்ம வந்து பண்ண முடியும் அப்படின்னு நினைச்சுதான் போனேன். இன்னைக்கு வந்து படித்தவர்கள்ட்ட விழிப்புணர்வு கொடுக்கறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. படிக்காதவங்கள்ட்ட கூட விழிப்புணர்வு கொடுத்தா ஈஸியா புரிஞ்சுக்கிறாங்க. படித்தவர்கள்ட்ட தான் என்னால விழிப்புணர்வு கொடுக்க முடியல. அதுதான் எனக்கு பெரிய சவால்.
என்னோட ரெண்டே பாயிண்ட் தாங்க. ஒண்ணு, மழை நீரை சேகரிக்கணும். அதுக்கு ஏதாவது ஒண்ணு நீங்க செஞ்சு வைங்க. இன்னைக்கு மாணவர்கிட்ட சொல்றது, பாக்குறவங்கள்ட்ட சொல்றது, நான் என்ன சொல்றேனோ மற்றவங்களுக்கு அதை நான் முதல்ல எங்க வீட்டுல செஞ்சிருக்கணும், அதை நான் ஃபாலோ பண்ணணும். இந்த ரெண்டு தான் என்னோட விஷயமா இருந்தது. ஆஹ் மற்றபடி குடும்பத்துல பெரிய எதிர்ப்புகள் இல்லை. ஆஹ் மழைநீர் சேகரிக்கிறதுக்கு நான் வீட்டுல வச்சிருக்கேன். மழைநீர் வந்து சேகரிச்சு அதை யூஸ் பண்றோம். என்னால மற்றவங்களுக்கு அதை கொடுக்க முடியுது. இன்னொன்னு, எங்க ஏரியால கிணறுன்னு ஒண்ணு இல்லவே இல்லை. நானும் துவாக்குடி பரக்கத் நகர்ல தான் இருக்கேன். எங்க அப்பா வீட்டுல மட்டும் கிணறு இருக்கு. ஆஹ் இயற்கையோ இல்லை அதிர்ஷ்டமோ எனக்கு தெரியாது, அப்பா வீட்டு பக்கத்துலயே நான் இருக்கேன். ஸோ இன்னொரு பக்கம் மழைநீரை சேகரிச்சு அவரோட கிணத்துல விடுறேன். எனக்கு பின்னாடி கல்லூரி இருக்கு. அந்த கல்லூரியில ஆயிரக்கணக்கான மரங்கள் இருக்கு. அதுவும் ஒரு ரீசன் நான் ஏசி வைக்காததுக்கு. ஸோ அங்க பறவைகள் இருக்கு, விலங்குகள் இருக்கு. திருச்சி டு தஞ்சை சாலையில இருந்த ஆயிரக்கணக்கான புளிய மரங்கள் வெட்டப்பட்டோன்னே மழை எங்களுக்கு ரொம்ப குறைஞ்சிருச்சு அந்த ஏரியால. அதை கண்கூடாக பாக்குறேன். நான் ஸ்கூல் படிக்கும்போது பார்த்த மழை, கல்லூரி படிக்கும்போது பார்த்த மழை இப்பொழுது இல்லை. கடந்த ஒரு பதினைந்து வருடங்களாக இல்லை. மக்கள் தொகை பெருக பெருக டெவலப்மெண்ட் வரதான் செய்யும். அதை நம்ம வந்து பண்ணி தான் ஆகணும். ஆனா நம்மளோட சுற்றுச்சூழல்களை மற்ற வகையில நம்ம எப்படி அதை சரிகட்ட முடியும்? ஸோ எனக்கு வந்து மழை நீரை சேகரிக்க ஏதோ ஒண்ணு பண்ணுங்க. அப்புறம் நம்ம கொண்டாடக்கூடிய பண்டிகைகள்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பண்டிகைகள் ரெண்டு தான். ஒன்று பொங்கல், ஒன்று தீபாவளி. ரெண்டு பண்டிகைகள் நீங்க கொண்டாடுறீங்க, நல்லது. ஆனா அந்த ரெண்டு பண்டிகை தினங்கள்ல நீங்க அந்த போகி பண்டிகை அன்னைக்கு பொல்யூட் பண்றதும், தீபாவளி அன்னைக்கு இந்த வளிமண்டலத்தை பொல்யூட் பண்றதையும் அசுத்தம் பண்றதும் தாங்கவே முடியாது. டன்ஸ் கணக்குல வேதிப்பொருட்களை நீங்க த்ரூ அவுட் இந்தியா விடுறீங்க. அடுத்த நாள் கிளீன் பண்றதெல்லாம் முனிசிபால் ஆளுங்க. ஆனா அந்த காற்றுலயே சுற்றி இருக்கிற வேதிப்பொருட்களை உங்க மூச்சு காத்து வாங்கி குழந்தைகள் முதல் நோயாளிகள் வரைக்கும் எல்லாரும் அவஸ்தைப்படுறாங்க. அதை புரிஞ்சுக்கல. ஏதோ வெளிச்சம், வெடி, சத்தம், இந்த கொண்டாட்டத்தை தான் நினைக்கிறாங்களே ஒழிய இதனால நம்ம சுற்றுச்சூழலை அதிகமா ஆஹ் பாதிக்கப்பட வைக்கிறோம். விலங்குகள், பறவைகள் எல்லாத்தையும் பாதிக்கப்பட வைக்கிறோம். இது உங்களுக்குமான பூமி, நீங்க மட்டுமே கொண்டாடணும், நீங்க மட்டுமே ஆஹ் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து மிகப்பெரிய தவறு. நம்மளுடைய சந்தோஷம், நம்மளுடைய கொண்டாட்டம் மற்ற உயிரினங்களை எதுவும் பண்ணக்கூடாது. அவ்வளவுதான் என்னோட விஷயம். இது வரைக்கும் எனக்கு விவரம் தெரிஞ்சு நான் பட்டாசெல்லாம் கொளுத்துனதுல எங்க வீடுங்கள்லையும் கொளுத்த விடலை. நல்லபடியா அதுக்கு தகுந்த மாதிரி என் கணவர், என் பொண்ணு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. இப்ப எனக்கு மருமகன் வந்துட்டாரு, அவருமே அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாரு. ஏசி போடாததுக்கு இவங்க எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. ஸோ இந்த விஷயம் நம்மளுக்கு வேண்டாம். ஒரு ரெண்டு மாசம் நம்மளும் இந்த வெயில தாங்குவோம், எவ்வளவு தாங்க முடியுமோ தாங்குவோம். எல்லா உயிரினமும் அதுல தானே இருக்கு, அந்த வெயில்ல தானே இருக்கு. அப்ப நம்மளுக்கு மட்டும் என்ன ஒரு ஸ்பெஷல்? ரெண்டாவது, நீங்க இயற்கையோடு ஒன்றி வாழும் பொழுது கொஞ்சம் நோய்கள்ல இருந்து வெளியில வர முடியும்.
தண்ணீரால வந்த பிரச்சனை எனக்கு உடல்நிலை பாதிச்சது. என்னுடைய குழந்தை பிறக்கும் போது அது எனக்கு ரொம்ப பாதிப்பை உருவாச்சு. அப்பதான் நினைச்சேன், இதை நம்ம எப்படியாவது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். முடிந்த வர நல்ல தண்ணியை நீங்க குடிங்க. நாங்க படிக்கும்போது எந்த டேப்ல இருந்தாலும் தண்ணியை குடிப்போம், எங்க போனாலும் யார் கொடுத்த தண்ணி குடிச்சோம். இன்னைக்கு அப்படி குடிக்க முடியல, பாட்டிலோட தான் பிரயாணம் பண்றோம். இது பரவாயில்ல, முதுகுல வந்து காத்து டின்ன கட்டிட்டு போற நிலைமை அடுத்த ஜெனரேஷனுக்கு நிச்சயமா வரதான் போகுது. அதை நீங்க எவ்வளவுதான் தடுக்க முடியும்னு எனக்கு தெரியல. சோ அந்த காத்தையும் தண்ணீரையும் சுமந்து செல்லக்கூடிய நிலைமையில தான் நம்ம குழந்தைங்க, பேர குழந்தைகள் இருப்பாங்க. அப்ப நம்ம இதை வந்து மாணவர்கிட்ட சொல்லணும். இது ஒண்ணு. போகி பண்டிகை அன்னைக்கு எரிக்காதீங்க. இது விளம்பரங்கள்ல சொல்றாங்க, டிவியில சொல்றாங்க, எல்லாமே சொல்றாங்க. எரிக்காதேன்னு சொல்றீங்க, ஏன் எரிக்காதேன்னு ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? எவ்வளோ வேதியியல் ஆசிரியர் இருக்காங்க, எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. இதை எரிப்பதனால உண்டாகும் புகையில உங்களுக்கு தேவைப்படாத கெமிக்கல்ஸ் எல்லாம் கலந்துருக்கு. அதை நீங்க சுவாசிக்கும் போது உங்க உடலுக்குள்ள போய் உங்க கொழுப்புல கரையும். நீங்க சாப்பிடுற பொருள்ல ஏதோ விஷமோ தேவையில்லாத பொருளா இருந்தா அது தண்ணியில கரையக்கூடிய தன்மையா இருந்துச்சுன்னா அது யூரின் வழியா போயிடும். ஆனா கொழுப்புல கரையக்கூடியதுங்கிறது உங்க உடல்லே தங்கிரும். இப்படியே தொடர்ந்து நீங்க சுவாசிக்கும் பொழுது இப்ப ரப்பர், பிளாஸ்டிக் எல்லாத்தையும் எரிக்கிறாங்க. குப்பைகளை கொஞ்சம் பிரிச்சு கொடுக்கணுங்கிறது தோணவே மாட்டேங்குது. மக்கும் குப்பை மக்காத குப்பை பிரிச்சு கொடுங்கன்னு சொல்லி பல வருஷம் ஆச்சு. ஆனா அதை யாருமே செய்யல. அப்ப அவங்க எல்லாத்தையுமே எரிக்கும் போது அந்த பிளாஸ்டிக் பொருள்கள்ல இருந்து நெகிழிகள்ல இருந்து வர புகையில உங்களுக்கு புற்றுநோயை உருவாக்கக்கூடிய கெமிக்கல்ஸ் வருது. நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க சுவாசிக்கிற காத்துல ஆக்சிஜன் மட்டும்தான் இருக்கு, நீங்க கார்பன் டை ஆக்சைடு வெளியில விட்டுருக்கீங்க. இல்ல, உங்களுக்கு தெரியாமையே பலவிதமான ஆயிரக்கணக்கான கெமிக்கல்ஸ் உங்க பிளட்லயும் கலந்துருச்சு. இன்னைக்கு அம்மாவோட பால்ல கலந்துருச்சு. உங்க மூளை வரைக்கும் அந்த நெகிழியோட துகள்கள் போய் உட்கார்ந்துட்டு இருக்கு. இவ்வளவு சொல்லியும் நம்ம அதை நிறுத்துறது இல்ல. சோ போகி பண்டிகை அன்னைக்கு எரிக்காதீங்கன்னு சொல்றாங்க, இத்தனை மணிக்கு மேல எரிங்கன்னு சொல்றாங்க, இத்தனை மணிக்கு மேல பட்டாசு கொளுத்துங்க, இதுக்கு மேல கொளுத்தாதீங்கன்னு. அரசாங்கம் ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்து இந்த ரெண்டு பண்டிகைகளும் அமைதியாக கொண்டாடுங்கள், உங்க சுற்றுச்சூழலை பாதிக்காத வண்ணம் கொண்டாடுங்கள்னு சொன்னா எனக்கு அது போதும். ஏன்னா நீங்க வருஷம் முன்னூத்தி அறுபது நாள் நல்லா இருந்துட்டு ஒரு நாலு நாள் மட்டும் இவ்வளோத்தையும் பொல்யூட் பண்ணீங்கன்னா அது இன்னும் தொடர்ந்து வரப்போற இருபது ஆண்டுகளுக்கு உரிய மக்களோட வாழ்க்கையே பாதிக்கப்படுது. ஏன் அப்படின்னா நீங்க விடுற கெமிக்கல்ஸ் எல்லாம் மழைநீர்ல கரைஞ்சு பூமிக்கு போகாது. அது என்ன ஆகுது, அப்படியே காற்று மண்டலத்திலே இருக்கு. தொடர்ந்து நீங்க சுவாசிக்கிறீங்க, தொடர்ந்து குழந்தைங்க சுவாசிச்சுட்டே வரும்போது ஒரு இருபது வருஷம் அந்த வேதிப்பொருட்கள் உங்க கொழுப்புல தங்குச்சு அப்படின்னா அவர்கள் மூலம் உருவாகக்கூடிய குழந்தைகள் நாலுல ஒரு குழந்தை இப்ப வந்து ஒரு குறைபாடோட பிறக்குது அப்படின்னா இனி வர குழந்தைகள் எல்லாருமே அப்படி இருக்கலாம், இல்ல குழந்தைகள் பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லாமல் போகலாம். அதனாலதான் நிறைய ஃபெர்டிலிட்டி சென்டர்ஸ் வந்து வந்துருச்சு. உங்களுக்கு எப்படி ஒரு குழந்தை வேணும் அப்படின்னு வந்து செஞ்சு கொடுக்க முடியாது. ஸ்கேனிங் பண்றாங்க, ஆனா மூளையில என்ன பிரச்சனை இருக்குங்கிறத ஸ்கேன் பண்ணி சொல்ல முடியுமான்னு எனக்கு தெரியல.
நல்ல குழந்தைகளுக்கு இங்க பாதுகாப்பு இல்லை. அதுலயும் குறிப்பா பெண் குழந்தைகளுக்கு பாலியல் வன்கொடுமைன்னு இப்ப எல்லாருமே பேசிட்டாங்க. அதையே நான் திரும்ப சொல்ல விரும்பவில்லை. நல்ல புத்தியோட நல்ல சுய இதோட இருக்கிற குழந்தைங்களுக்கு இங்க பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்றப்போ உங்களுக்கு வரப்போற அடுத்த தலைமுறை ஒரு ஊனத்தோட ஒரு தன்னைத்தானே புரிஞ்சு கொள்ள முடியாத இதா இருக்கும் பொழுது அந்த குழந்தைங்க எப்படி அவங்கள பாதுகாத்துக்குவாங்க, இல்ல நம்ம தான் அவங்கள எப்படி பாதுகாத்துக்க முடியும்? அதனால இயற்கையோட ஒன்றி போகணுங்கிறது என்னோட விருப்பம். இது வரைக்கும் குறைந்தபட்சம் ஒரு கல்லூரி பள்ளிகள்னு பாத்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் மாணவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள்ல பங்கேற்று கொடுத்துட்டு இருக்கேன். அதை தாண்டி ஆல் இண்டியா ரேடியோல இந்த மாதிரி ப்ரோக்ராம்ல வரும்பொழுது நான் கொடுக்குறேன். ஆனா இதை எந்த அளவுக்கு படித்த அம்மாக்கள் உள்வாங்கிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல, மாணவர்கள் உள்வாங்கிக்கிறாங்கன்னு தெரியல. ஆனா தொடர்ந்து இதை நம்ம செய்துகிட்டே இருப்போங்கிறது மட்டும்தான். எப்பயெல்லாம் இயற்கையோட ஒன்றி நீங்க அதற்கான ஒரு விஷயம் செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில எல்லா விஷயமும் அது நடத்தி கொடுக்குங்கிறத நான் என்னோட சொந்த வாழ்க்கையில அனுபவிச்சுட்டு இருக்கேன். அதனால நீங்களும் முடிஞ்ச வரைக்கும் எரிக்கிறத நிப்பாட்டுங்க, தேவையில்லாத வேதிப்பொருட்களை ஆஹ் வளிமண்டலத்துல விடுறத நிறுத்துங்க, தேவைப்படுற இடத்துக்கு மட்டும் வாகனங்கள்ல போங்க. எல்லாத்துக்கும் மேல இந்த நல்ல உடல் நலத்தோட இருக்கிறது தான் முதல் சொத்து. அப்படி ஒரு உடல் நலத்தோட வாழ்ற வாழ்க்கை தான் வாழ்க்கை. மருந்துகளோடையும் மற்ற உபகரணங்களோடையும் வாழ்ற வாழ்க்கை நம்மளோட வாழ்க்கையில சேஃப்டியே கிடையாது. ஸோ நல்ல ஒரு இயற்கை சூழல்ல நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்து நம்மளோட அழ அடுத்த தலைமுறையும் நல்ல நிலைக்கு கொண்டுட்டு வரணும். அது மட்டும்தான் இதோட என்னோட நோக்கம். இதை வந்து ஒரு சாதாரண விஷயமா தான் நான் செய்துட்டு இருக்கேன். ஆனா இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி வந்து நம்ம செய்திருக்க ஒரு விஷயம் இத்தனை வருடங்கள்ல இப்போது அங்கீகரிக்கப்பட்டிருக்குங்கிறது ஒரு விஷயம். முதல் முதல்ல இதை நான் ஆரம்பிக்கும் போது ஹிந்து நாளிதழில் வெளியிட்டு அவங்க இதை ஒரு பெரிய விஷயமா பண்ணாங்க. பதினெட்டு வருஷத்துக்கு முன்னமோ என்ன பேசுனாங்களோ அதே நிலைமையில தான் இன்றைக்கும் பேப்பர் பேசிட்டு இருக்கு, ஊடகங்கள் பேசிட்டு இருக்கு. அப்ப என்ன முன்னேற்றமே இல்லை. அப்ப நம்ம இதை எப்படி கொண்டுட்டு போகணும்? சந்தர்ப்பம் கிடைக்கும் பொழுது பள்ளிகள்லையும் கல்லூரிகள்லையும் இதை நான் தொடர்ந்து செய்யணும். என்னோட ரிட்டையர்மெண்ட் வரைக்கும் செய்யணும். ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் கூட யாராவது கூப்பிட்டா போய் சொல்லணும். குழந்தைங்களை வந்து பாதுகாக்கணும். அடுத்த ஜெனரேஷனுக்கான பூமியை நல்லபடியா நம்ம அனைவரும் விட்டு செல்லணும்.